கேட்டுக்கலாம்ப்பா. அதுக்காக பஸ்ல ஏறாதீங்கப்பா. பஸ்ல ஏறினா உள்ள போங்க, தயவு செய்து. நான் காலில் வந்து கேட்டுக்கிறேன்ப்பா.
கடலூர் மாவட்டம் தேவனாம்பட்டினத்தில் தனியார் பேருந்தில் படிக்கட்டிலிருந்து கீழே விழுந்து உயிரிழந்த மாணவனின் தந்தை படிக்கட்டில் நின்று பயணம் செய்யாதீர்கள் என பிற மாணவர்களை கண்ணீருடன் கேட்டுக்கொண்டார்.
வணக்கம் தமிழ்நாட்டு சொந்தங்களே. அதாவது ஒன்று ஒன்றை புரிந்து கொள்ள வேணும். படிப்பறின்றதுக்காக நாங்கள் புத்தாத்தை கிழிச்செறியக்கூடாது, இல்லை புத்தாத்துக்கு இடிக்கக்கூடாது. அது முட்டாள்தனமான செயல். இவர் சொல்கிறார், அதாவது இந்த தகப்பனார் வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து உண்மையாக முதல்ல அந்த தகப்பனாருக்கு ஒரு மரியாதை. ஏன்னா அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து தான் மகன் இறந்த பிறகு மற்ற மாணவர்களுக்கு வந்து புத்திமதி சொல்கிறார். அதாவது உண்மையாக அவருக்கு ஒரு ஆழ்ந்த இரங்கல். அடுத்தது அவற்றை வருத்தம் எங்களுக்கு புரியும், பெற்றோருக்கு தான் புரியும் பிள்ளைகள் என்ற கஷ்டம். ஸோ அந்த பிள்ளையை இழந்தால் அந்த பெற்றோர் இவ்வளோ வேதனைப்படுவார்கள் எனக்கு தெரியும். அப்படி கொஞ்சம் நிலையில் ஒரு சிறிய ஒரு டிப்ஸை உங்களுக்கு தர்றது தான் இந்த வீடியோ. நிச்சயமாக உங்களை கோவப்படுத்துகிற எண்ணங்கள் இல்லை. அதாவது ஒரு பஸ் ஸ்டாண்டாக வந்து இளம் பொடியனண்டா வந்து எப்போ ஸ்டைலாக தொங்கி கொண்டு தான் வருவான். இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பாடல்கள் வர போட்டுட்டீங்க. அதாவது அந்த காலத்தில் கமல் இந்த படங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தொங்கி கொண்டு போகிற பாடல்கள் எல்லாம் இருக்குது. அப்போ அங்கே உள்ள சில சினிமா பைத்தியங்களுக்கு அது தொங்கி போனால் தான் ஸ்டைல் என்ற ஒரு எண்ணங்கள் வரும். ஆனால் அதால் ஆபத்துகள் கணக்கு இருக்கின்றது அந்த அரசாங்கம் அவர்களுக்கு விளங்கப்படுத்துறையில், ஆனால் அந்த சினிமாக்களும் அங்கே விளங்கப்படுத்துறையில். ஏன் சுருக்கி சொல்ல போனால் நான் பார்த்த வீடியோக்களில் பலதுண்டு. அதாவது தொங்கி போனவன் தான் விழுந்து செத்ததுண்டு, பஸ்ஸுக்குள்ளே இருந்த ஒரு மனுஷன் பஸ்ஸுக்கு உள்ளால விழுந்து வெளியில் வந்து பின்னால் போய் வெளியில் வந்து நிற்க நல்ல ஆளும் சில்லற அளவு தப்பினான். அந்த வீடியோ கூட நான் பார்த்துருக்கேன். ஸோ இந்த கர்மங்களுக்கு எல்லாம் என்ன காரணம்னு பார்த்தா, அதாவது அங்கே உள்ள அரசியல்வாதிகள் பணத்தை கொள்ளையடித்து மக்களை வருத்த, அதாவது துன்பத்தில் கொண்டே தள்ளுறாங்க. ஸோ அந்த அந்த பஸ்ஸை வந்து ஏன் அங்கே வெக்க நாடு இல்லைன்னு இல்லை, அது அந்த வெக்க நாடு என்றாலும் ஏன் அந்த பஸ்ஸுக்கு ஒரு கதவு போடக்கூடாது? இந்த ஐரோப்பா நாடுல பாருங்கள், எந்த வெக்கையோ குளிரோ எப்பவும் கதவு பூட்டினா போறான் பஸ் டிரைவர் பஸ் எடுக்க அனுமதி உண்டு. அதை விட இங்கே பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில் அந்த சட்டம் ஸ்பெஷல் சட்டம் எப்படின்னா, ஒரு ரொலிக்கு வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ரொலிக்கு அங்கால இங்கால நாலு சில்லுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பாதை இருக்குது. அந்த பாதையால் சைக்கிளுக்குள்ளேயோ அல்ல யாரும் உள்ளுக்க போய் விழுந்தா அது சில்லு ஏறிடும். அதாவது விபத்து நடக்க சில்லு ஏறிடும் அதுக்கு ஒரு தகரம் போட்டு அடைச்சாங்க ரொலியில். அந்த தகரம் இல்லாத ரொலிகள் ஜெர்மனியில் ஓட முடியாது. வேணும்னா போய் பாருங்க. அதாவது இங்கே யூகேல அந்த தகரம் இல்லாமல் ஓட அனுமதி இருக்குது, ஆனால் ஜெர்மனியில் ஓட முடியாது. ஸோ அப்படியான சட்டங்களை அங்கே இயக்க வேணும். சுருக்கி சொல்ல போனால் அந்த தமிழ்நாட்டு மக்கள் உண்மையாக அங்கே நீங்கள் பார்த்தது முதல்வன் படம் பார்த்துருப்பீங்க, சரியா? ஆனால் இப்போ போய் பாருங்கள், இலங்கையில் நிஜமான முதல்வன் அங்கான் இருக்க அனுரகுமார திசாநாயகர் அருமையான ஒரு மனுஷன், இல்லைன்னு இல்லை. அந்த நாட்டை எவ்வளோ க்ளீனாக கொண்டு வரார். ஆனால் என்ன, தமிழ்நாடு மாதிரி ஒரு மாநிலத்தை தந்தாரன்னா இன்னும் அந்த நாடு சுவிச்ச வரும், அதையும் செய்வார்னு நாங்கள் நம்புகிறோம். மக்களை கொஞ்சம் சிந்தியுங்க. நன்றி, வணக்கம்.